அலா துஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு தானும் உணவளிக்கவில்லை, பிறருக்கும் எனக்கு உணவளிக்க தூண்டவில்லை, அவ்வாறு இருந்தான். எனவே என்ன செய்தான், அவனுக்கு என்ன செய்தான், நரகத்தில் தூக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து சொல்லி காட்டினான். அப்ப அவனுக்கு என்னது, வலா துஆமும் இல்லா ஹிஸ்லீன், அந்த நரகத்தில் அவனுக்கு என்னது, ஹிஸ்லீன் என்னும் எனது உணவு தான் கொடுக்கப்படுகிறது. லா யஅகுலுஹு இல்லல் ஹாதிஊன், அதை குற்றவாளிகளே தவிர யாருக்கும் அந்த உணவு வழங்கப்படாது. ஹிஸ்லீன் என்றால் என்ன அப்படி சொன்னா, அது நரகவாதிகளின் சீல் சலமாக இருக்கிறது. அந்த சீல் சலத்தை இந்த இவர்களுக்கு நரகவாதிகளுக்கு உணவாக கொடுக்கப்படுகிறது. ஏன் இந்த உலகத்தில் என்னது, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் ஏழைகளுக்கு உணவளிக்காமல் இருந்த காரணத்தினால் அந்த நரகத்தில் என்னது எவ்வளவு பெரிய அவங்களுடைய தண்டனையை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவ்வாறு என்ன செய்றாங்க, அந்த நரகத்தில் என்ன செய்றாங்க, இவ்வளவு வேதனைகளை படக்கூடியவர்களாக அவங்க இருந்திருக்கிறாங்க. அந்த மனுஷனுடைய மைதானத்தில் இருக்கும்போது அல்லாஹ் என்ன செய்றான், 7 பேர்களுக்கு அல்லாஹ்வுடைய அரசின் நிழல் அளிக்கிறான். அந்த 7 பேரில் ஒருவர் யாருன்னா, தன்னுடைய இறைவனிடம் தனிமையில் இருந்து தன்னுடைய தவறுகளை நினைத்து கண்ணீர் விட்டு அழுதவர்கள். இன்று நம்முடைய தவறுகளுக்காக எத்தனை பேர் நாம் தௌபா கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். நாம் என்ன செய்யறோம், எவ்வளவோ தவறுகளை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். தொழுகையை நாம் என்ன செய்யறோம், நிறைவேற்றாது தவறு பாவம் அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சிருக்கிறோம். புறம் பேசுறது பாவம் அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சிருக்கிறோம். வட்டி வாங்குறது பாவம் அப்படின்னு அறிஞ்சிருக்கிறோம். பெற்றோர்களை நோவினை செய்யறது பாவம் அப்படின்னு அறிஞ்சிருக்கிறோம். என்றைக்காவது நாம் என்ன செய்யணும், அந்த செய்த தவறை உணர்ந்து நம்ம தௌபா செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோமா? ஆனால் அந்த அரசுடைய நிழலில் தன்னுடைய தவறை நினைத்து அந்த தனிமையில் இருந்து கண்ணீர் வடிக்கக்கூடிய அந்த அவர்களுக்கு இடம் இருக்கிறது. இன்னும் என்னது, அல்லாஹ்வுடைய பாதையில் இந்த தர்மம் செய்தவர்கள் தனது வலது கையில் கொடுக்கும் தர்மம் இடது கையில் கொடுக்கும் தெரியாமல் யார் தர்மம் செய்கிறாரோ அவர்களுக்கும் அந்த அரசு நிழலில் இடம் இருக்கிறது. இன்று நாம் எடுத்துக்கொண்டால் நம்மிடம் ஒரு பொருளாதாரம் இருந்தால் நாம் என்ன செய்யறோம், ஒரு பிளாட் வாங்கி போடுவோம், இல்லைன்னா என்ன செய்வோம், தங்கம் வாங்கி வைக்குவோம். அதனால என்ன செய்யும், இன்னும் ஒரு 5 வருஷம் ஆனால் நமக்கு அதனால என்ன செய்யும், மதிப்பு கூடும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த உணர்வும் நாம் மறுமைக்காக நாம் எதையும் சேர்த்து வச்சிருக்கிறோம், மறுமைக்காக என்ன தயார் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எதையும் நம்ம சிந்திக்கலை. அப்ப என்ன செய்றாங்க நபிமார்கள்லாம் என்ன செய்றாங்க, மறுமையின் இழிவை தான் என்ன செய்றாங்க பார்க்குறாங்க. மறுமையினால நம்ம என்ன செய்யணும், இழிவடைந்து விடக்கூடாது. அப்படி மறுமையில் என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யணும், வெற்றி பெறணும் என்ற நோக்கத்திலேயே என்ன செய்றாங்க, அவங்களுடைய செல்வங்களை செலவழிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இன்னும் சஹாபாக்களுடைய நிலைமையை நாம எடுத்துக்கொண்டால், அபூதல்ஹா என்ற சஹாபி அவங்களுக்கு என்ன செய்றாங்க, பிரியமான ஒரு தோட்டம் இருக்கிறது, பைருகா என்ற ஒரு தோட்டம் இருக்கிறது. அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு Quran வசனம் இறக்குறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நிச்சயமாக நீங்கள் விரும்பக்கூடிய பொருளை தான தர்மம் செய்யாத வரை நீங்கள் என்ன செய்றாங்க, அல்லாஹ்வின் விருப்பத்தை பெற முடியாது, மூமினாக முடியாது அப்படின்னு சொன்ன உடனே என்ன செய்றாங்க, அந்த விருப்பத்துக்குரிய தோட்டத்தை என்ன செய்றாங்க, அப்படியே என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு சென்று தர்மமாக என்ன செய்றாங்க, என்னுடைய தோட்டத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அவருடைய உள்ளத்தில் உள்ள ஈமானை பெரிதுபடுத்தி அந்த சதகாவை என்ன செய்றாங்க, உன்னுடைய உறவினருக்கே கொடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னும் எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்டை கொடுத்து விடுகிறார்கள். ஒரு அன்பளிப்பாக ஒரு ஆடு வருகிறது. அப்போ அந்த ஆட்டை கொடுத்து விட்டுட்டு அந்த திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து கேட்குறாங்க, இந்த ஆட்டில் மீதம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நம்ம ஒரு கொஞ்சம் இருக்குது கறி, இதுதான் இருக்குது, எல்லாமே என்ன செய்தேன், தர்மம் கொடுத்துட்டேன், நமக்குன்னு சொல்லிட்டு என்னது இந்த கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஆயிஷாவே நீ தவறாக சொல்லுகிறாய், நீ வந்து பிறருக்கு கொடுத்தாயா அதுதான் நம்முடைய பொருள், இது வந்து எனக்கு வைத்திருக்கிறது, இது நம்முடைய பொருள் இல்லை, நீ எதை தர்மமாக பிறருக்கு கொடுத்தாயோ அதுதான் எனக்கு நம்முடைய பொருள் என்று சொல்லக்கூடியவளாக இருந்திருக்கிறாங்க. இன்னும் சகாபா பெண்மணிகள் என்ன செய்றாங்க, நம்மளை மாதிரி என்ன செய்றாங்க, நகையை சேர்க்கணும், ட்ரெஸ் சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம தான் இருந்துக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு மனைவியான ஸைனப் ரலியல்லாஹு அவங்கள எடுத்துக்கிட்டோன்னா தர்மம் செய்யறதுல அந்த அளவுக்கு என்ன செய்றாங்க, சிறந்தவங்களாக இருக்கிறாங்க. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவங்கள மனைவிமார்கள் கேட்கிறாங்களா, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் இறந்து போன பிறகு உங்களை முதன் முதலாக வந்து சேர்ப்பவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்களா. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, உங்களில் யாருங்க அதிகமாக கை யாருக்கு நீளமாக இருக்கிறதோ அவர்கள் தான். அவ்வாறு சொன்ன உடனே அவங்க மனைவிமார்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, அவங்க கைகளை என்ன செய்றாங்க, அளந்து பார்க்குறாங்களாம். அப்ப யாருக்கு கை நீளமாக இருந்ததுன்னா சௌதார் அலியலாக அவர்களுக்கு தான் கை நீளமாக இருந்துதான். ஆனா அவங்க என்ன செய்றாங்க, கை நீளம்ங்கிறத அவங்க சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும்போதே ஸைனப் ரலியல்லாஹு அவர்கள் தான் முதன் முறையாக மரணிக்கிறார்கள். அவர்கள் மரணித்த போதுதான் அந்த அவங்களுக்கு மனைவிமார்களுக்கு உண்மை புரிகிறது. ஏன்னா ஸைனப் ரலியல்லாஹு அந்த அளவு தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது புரியக்கூடியதாக இருக்கிறது. அப்ப எனவே என்ன செய்யலாம், அந்த நம்முடைய இந்த உலகத்தில் என்ன செய்யலாம், நமக்கு தேவை என்ன, எவ்வளவு தேவை இருந்துட்டு தான் இருக்கணும். நம்ம பிறருக்காக தியாகம் செய்யணும். நம்முடைய பொருளை நம்ம என்ன செய்யணும், எல்லாத்துக்கும் சக்காத்து கொடுக்குற அளவுக்கு தகுதி இல்லாட்டாலும் நம்மிடையே இருப்பதை நம்ம பிறருக்கு கொடுக்குறத அந்த தியாக மனப்பான்மையை நம்ம வளர்த்துக் கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தா இந்த ரமலான் மாதத்துல காட்டை விட வேகமாக அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நம்ம என்ன செய்யலாம், ஒவ்வொரு ஆதமுடைய மக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஓடை நிறைய பொன்னிருந்தாலும் இன்னொரு ஓடை வேணும் அப்படின்னு சொன்னா அவருடைய மனம் எதிர்பார்க்கும். ஆனால் முடிவில் என்ன செய்யும், அவருடைய வாயை மண்ணு தான் விழுவும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த நேரத்துல நாம் அரசு நிலையில் இடம்பெற வேண்டுமானால் நாம் என்ன செய்யணும், அதிக என்ன செய்யணும், தர்மம் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் என்ன எடுத்துட்டோம்னா, இன்னும் இந்த புனித இந்த ரமலான் மாதம், இந்த ரமலான் மாதத்தை அல்லாஹ் வந்து எதுக்காக கடமையாக்கிறான் என்று சொல்லும் போது உங்களுக்கு இறையச்சம் ஏற்பட வேண்டும். எனக்கு என்ன சொல்றான், இறையச்சம் ஏற்பட வேண்டும், எனக்கு அவனுக்கு நன்றி செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தான் இந்த நோன்பை கடமையாக்கினான். அப்ப இறையச்சம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தா, இறையச்சம் என்றால் என்ன என்றால் நம்முடைய வாழ்வின் அனைத்து துறைகளிலும் அல்லாஹ் நமக்கு எவ்வாறு கட்டளையிட்டானோ அந்த கட்டளையின்படி வாழ்ந்து நம்முடைய வாழ்வில் அல்லாஹ்வின் சொல்லுக்கு மாற்றமான எதுவும் நடந்துவிடாமல் ஒரு பயபக்தியுடன் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது அதுதான் தக்வா. இந்த தக்வாவின் அடிப்படையில் வாழக்கூடியவர்களே இறையச்சமுடையவர்கள் என்று அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான். அந்த இறையச்சம் சம்பந்தமாக அல்லாஹ் வந்து என்ன செய்றான், Quran இல் அதிகமான வசனங்களை கூறி காட்டுகிறான். இந்த Quran வந்து யாரு பயபக்தி உடையவர்களுக்கு நேர்வழி காட்டுகிறது. யார் எனக்கு அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறானோ வலை எத்தக்கில்லாத எது அல்லாஹும் மஹ்ரஜா, யார் அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்தார்களோ அவர்களுக்கு ஒரு புகலிடத்தை கொடுப்பார். வயர்துகு மின் ஹைசுலா யஹ்தசிபு, அவர்கள் அறியாத இடத்திலிருந்து அவர்களுக்கு என்ன செய்வான் அல்லாஹ், என்ன செய்வான், இந்த வசதியை கொடுப்பான். இன்னும் நீங்க யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சு கொள்கிறார்களோ அவர்களுடைய தீமையை போக்கி அவர்களை நன்மையாக மாற்றுவான் என்றும் அல்லாஹ் கூறி காட்டுகிறான். ஆனா என்ன செய்வோம், இறையச்சம் தான் ஒரு மனிதன் அந்த வாழ்க்கையில் எனக்கு ஈமான் உள்ளவனாக வாழ்வதற்கு எனக்கு வாழ்வதற்கு வந்து சிறந்ததாக இருக்கிறது. ஆனா இந்த ரமலான் மாதத்தில் நாம் எத்தனை பேர் இறையச்சத்துடன் நாம் அமல்களை செய்திருக்கிறோம் என்று நம்மை நாமே என்ன செய்யணும், சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இன்று நம்ம பார்த்தா பெரும்பாலான சகோதரர்கள் இந்த அருள்மிக்க இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ் அருள்கொடைகளை அள்ளித் தருகின்ற இந்த ரமலான் மாத காலத்தில் நோன்பு என்பது வெறும் பசித்திருப்பது மாத்திரம்தான் என்ற எண்ணத்தில் என்ன செய்றாங்க, டைம் பாஸ் பண்றதுக்காக வெளியிலிருந்து அரட்டை அடிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இல்லைன்னா என்ன செய்றாங்க, இந்த நோன்பு வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு மாத்திரம்தான் என்ற நினைப்புல என்ன செய்றாங்க, காலையில காரை போட்டு 4 பேர் 5 பேரா சேர்ந்து திருநெல்வேலிக்கு நாகர்கோயிலுக்கு அப்படி போய் என்ன செய்றாங்க, அந்த நோன்பின் புனிதத்தையே என்ன செய்றாங்க, கெடுக்கக்கூடியவர்களாகத்தான் நம்முடைய சகோதரிகளை அதிகமானவர்களை நாம் பார்க்கிறோம். இந்த நோம்புல என்னது அல்லாஹ்வுடைய அருள்மறை Quran இறக்கப்பட்ட மாதம். இதுல என்ன செய்யணும், நமக்கு அதிகமான அருள்மறை Quran உடைய வசனங்களுடன் நம்ம தொடர்பு படுத்தி அந்த Quran ஐ ஓதக்கூடியவர்களாக எத்தனை பேர் நம்ம இருக்கிறோம். அப்போ இந்த Quran ஐ நம்ம என்ன செய்யணும், Quran இல் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இந்த அப்பெல்லாம் தவிலு அப்பெல்லாம் எத்ததக்கரும், இதை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? இன்னொரு இடத்துல சொல்றான், அப்பெல்லாம் எந்த தப்பருணல் Quran ஐ அம்மாலா குலூபின் அக்குபாலுஹா, இந்த Quran ஐ இவர்கள் சிந்தித்து பார்க்க மாட்டார்களா என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். அப்படி இருக்க நாம் இந்த Quran ஐ நாம் என்ன செய்யலாம், புறக்கணித்து விட்டு நம்ம இந்த நோம்புடைய மகத்துவம் தெரியாமல் நாம் என்ன செய்யறோம், டைம் பாஸ் பண்றதுக்காக என்ன செய்யறோம், வீணான பேச்சுகளை பேசக்கூடியவர்களாக இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மை யதகு கவுல சூரி வ அமல பிஹி ஃபலைஸல்லாஹு ஹாஜதன் ஃபி ஐ யதா, யார் வந்து பொய்யான பேச்சையும் அது சம்பந்தமான செயல்களையும் விடவில்லையோ அவர்களுடைய நோம்பினால், அவர்கள் பசித்திருப்பதினாலும் தாகித்திருப்பதினாலும் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி காட்டுறாங்க. அப்ப நோன்பு என்பது வெறும் பசித்திருப்பது மாத்திரம்தானா? கிடையாது. அப்ப என்ன செய்யலாம், நோன்பு வைத்துக் கொண்டு நாம் என்ன செய்யலாம், உண்மையாளனாக மாற வேண்டும். பொய் பேசுவதை விட்டு நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். வீணான பேச்சுக்களை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய நோன்புடைய நோக்கமாக இருக்கிறது. இன்னும் என்னன்னா, ஒரு நோன்பாளி மறதியாக குடித்தாலோ சாப்பிட்டாலோ அவருடைய நோன்பு முறிந்து விடாது. ஆனால் நோன்பு வைத்துக் கொண்டு புறம் பேசினாலோ, தேவை நோன்புக்கு சம்பந்தமில்லாத செயல்களை செய்தாலோ அவங்க நோன்புக்கு குறைவு ஏற்படும். அப்போ நோன்பு வந்து நமது ஒழுக்க மாண்புகளை வளர்க்க வேண்டும். இன்னும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்முடைய வயிறு தான் எனக்கு நோன்பாக இருக்கிறது. இன்னும் என்ன செய்த, நம்முடைய கண்ணு நோன்பாக இருக்குல்ல. இன்னும் என்ன செய்யணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரும் வாடை கஸ்தூரியின் வாடைக்கு சமமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இப்போ நோன்பாளியுடைய வாயிலுடைய வாடை கஸ்தூரியாக இருக்கிறது.
அப்படி இருக்கும் போதும் அந்த நோன்பாளியுடைய வாயிலிருந்து என்னதான் வரணும்னா கஸ்தூரி போன்ற வார்த்தைகள் தான் வெளிவர வேண்டும். இதுதான் என்ன செய்யும் அது. அதனாலதான் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் ஒருவர் நோன்பு வைத்திருக்கும் போது யாராவது உங்களிடம் தர்க்கம் செய்ய வந்தால் என்ன செய்யுங்க, அனசாயிமும், நான் என்ன செய்றேன், நான் நோன்பு வைத்திருக்கிறேன் என்று சொல்லுங்கோ. நோன்பு வைத்துக் கொண்டு தீய வார்த்தைகளை பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. ஏன்? நோன்பாளுடைய வாயில் உள்ள வாடை கஸ்தூரியாக இருக்கும் போது அவருடைய வாயில் வரும் எல்லா வார்த்தைகளுமே எனது அவ்வாறு இருந்தால்தான் அந்த நோன்புக்குரிய பலனை நாம் என்ன செய்யணும், அனுபவிக்க முடியும். அப்போ இன்னும் என்ன செய்யணும், இந்த நோன்பு காலங்களில் நாம் என்ன செய்யணும், அதிக அதிகமாக Quran ஐயோட தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும். மறுமை நாளில் எழுப்பப்படும் போது சில மனிதர்களை அல்லாஹ் குருடாக எழுப்புகிறான். அப்போது அந்த மனிதர்கள் கேட்கணும், கால ரப்பி லிம ஹஸர்தனி அஅமா ஃபக்கத் குன்து பஸீரா. என்ன சொல்லணும், யா அல்லாஹ், நான் உலகத்துல என்ன செய்தேன், பார்வையுடையவனாக இருந்தேன், என்னை ஏன் நீ குருடாக எழுப்பின அப்படின்னு சொல்லிட்டு கேட்பானா. அப்போ அல்லாஹ் பதில் கொடுப்பானா, கதாலி அப்படிதான் அத்தத்துக்கு ஆயாருமா, என்னுடைய வசனங்கள் உன்னிடம் வந்தது, கதாலிகள் நசீத்தகா, நீ அதை மறந்து விட்டாய், கதாலிகள் யௌம துன்சா, நீ அன்னைக்கு மறந்த, நான் உன்னை என்று மறந்து விட்டேன். அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான், இந்த உலகத்தில் வாழும்போது என்னுடைய வசனங்களை நீ சிந்திக்க மறந்தாய், சிந்திக்க மறந்து குருடனை போன்று நடந்தான். எனவே நான் என்ன செய்றேன், உன்னை என்ன செய்றேன் என்று நான் மறந்து விட்டேன். நம்ம என்ன செய்யணும், இதெல்லாம் என்ன செய்யணும், நம்ம சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த Quran இல் என்ன செய்யணும், அல்லாஹ் பல்வேறு விதமான உதாரணங்களை கூறுகிறான். வலக்கது சர்ரப்னா ஃபீ ஹாதல் Quran இ லியذக்கரு. இந்த Quran இல் மனிதர்களுக்காக என்ன செய்யணும், மனிதர்கள் சிந்திப்பதற்காக அதிகமான உதாரணங்களை அல்லாஹ் கூறி காட்டுகிறான். இந்த Quran இல் என்னது, ஆனால் Quran இல் கூறப்பட்ட விஷயங்களை நாம் சிந்தித்து நடந்தாலே நம்ம எனக்கு மறுமைக்கான வாழ்க்கை சாதனங்களை தயார் செய்து கொள்ளலாம். அவ்வாறு இருக்க நாம் இந்த Quran ஐ சிந்திக்காமல் இருப்பதனால் நமக்கு மறுமையில் எவ்வளவு பெரிய நஷ்டம் ஏற்படும் என்பதை என்ன செய்யணும், நாம் சிந்திக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். நாம் Quran உடன் என்ன செய்யணும், அதிக.